எடுத்து கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுங்க. நான் தூங்க முடியல, வீட்டில் ரொம்ப கலேஜாகுது. ஒரு நாள் நல்லா இருக்கு, மறுநாள் அந்த காவை அடிச்சு விட்டு அவங்க வராங்க, இப்படி எடுத்து விட்டு போயிடறாங்க. இப்படி போன உடனே இப்படி அடிச்சுட்டு ஓடியாரு தண்ணி.
இது காரணம் இந்த இந்த நெகிழி இந்த குப்பை தான்.
ம்
நீங்கள் அதை போட்டீங்கன்னா அது அடைச்சிடும்ல.
அந்த அந்த பிளாஸ்டிக் பயன்படுத்தாதீங்க.
எல்லாத்தையும் திரும்பி எழுதி வச்சு.
ம் ம் போ, உடை போட்டு வைப்போம்.
வந்துடும்.
இந்தாங்க ஒரு பேர் நீங்கள்.
ஆமா ஆமா, இங்கே ஒரு குடும்பம் ஒரு பேர்.
அந்த மண்வெட்டி மாதிரி இருக்கிறதுல கொஞ்சம் மாட்டணும். அதை
அதான் அதான் அதான்.
எல்லாத்தையும் எடுக்க எடுக்க வேண்டியதானப்பா. ஏன் இப்படி எல்லாத்தையும் கீழே இறக்கி மாட்டணும்?
வாங்க வாங்க.
எடுக்க தெரியாதா? என்ன என்னமோ கீழத்துல இறக்குற மாதிரி இறக்கி மண்வெட்டி மாட்ட மாட்டுங்க. அங்க போ, எடுத்துட்டு போ. அங்க ஒவ்வொருத்தரும் எடுத்துட்டு போ.
எடுத்து பண்ணு.
இதை எடுத்துட்டு போ. இந்த மாதிரி தம்பி ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு தானே?
மெலிசா மெலிசா தண்ணி வா.
சீக்கிரவா. ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு இருந்தா கூட நீ போடணும். இதெல்லாம் அவருப்பா. இது கலக்கிறது யாருக்கு தெரியும்?
அவ்வளோதானே, இது பத்து எம்எல் போட்டு தண்ணி கலக்க வேண்டியதானே.
அப்படியா? அப்ப நாலஞ்சு பேர் இன்னும் ரெண்டு கூட எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இவ்வளவு பகுதிக்கு இதை இதை அடிக்க நிறைய வச்சு இது பண்ணணும்.
ஐம்பது மில்லி மூணு இருக்குது, அங்கே ஒன்று இருக்கு, அங்கே ஒன்று இருக்கு. ஆமாம், இது மூணு.
கை கிட்ட அந்த இது மட்டும் தான் யார்கிட்ட இது?
பாண்டு பாண்டு கொடுத்து விடுங்க.
ஏடா, நீ தான்டா மண் வெட்டி காட்டிக்கணும். டேய், அங்க என்னப்பா பண்றீங்க? பல நூற்றாண்டு காலத்தாக வச்சு வரவே இப்படி இருக்கா? அந்த தொட்டி வந்துருச்சாப்பா? இன்னொரு தொட்டி எங்கப்பா?
அந்த நெகிழியை குத்தி எடுத்து பாப்பா.
குத்தி குத்தி இப்ப எடுத்துட்டு அந்த ஒரு சின்ன கரண்டி. ஆ, அது மாதிரி அதை கொடு, அதை கொடு. இந்த ஒரு புரியுதா? ஆ, அப்படி செய். சொல்லுப்பா. தம்பி, அந்த இதை கொடு. மண்வெட்டி மாதிரி இருக்குல்லடா, கல்லுகளை போட்டு இதை இதில் வந்து இதை வந்து மண்வெட்டி தாப்பா எடுக்கணும்.
ஏ மேடம் பட
நீங்க அங்கிருந்து அப்படி நம்ம வாழ்ற இடத்த நம்ம தானே சுத்தமா வச்சுக்கணும்.
நம்ம சுத்தமா வச்சிருக்கோமே, நம்மளாம் சுத்தம் தானே வச்சிருக்கோங்களே.
இதையெல்லாம வந்து சொல்லி கொடுப்பாங்க. இப்படி கொட்டி கொட்டிட்டு பாருங்க, இந்த இதுக்குள்ள வாழ முடியுமா நம்ம?
அதான் செய்யாதுங்க, அந்த மாதிரி செய்யுதுங்க.
இதுல இருந்து கொசு கடிச்சா நம்ம பிள்ளைகளுக்கு என்ன ஆகுறது?
நம்ம செய்யறது செய்யறோம், இருக்குது செய்யுது, இந்த மாதிரி செய்யுதுங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? கேட்டா நீ என்ன செய்யற, நாங்க என்ன செய்யறோம்?
சரி, இதை சுத்தம் பண்ணுவோம். இதுக்கு மேலேயாவது இதை கொஞ்சம் இது பண்ணாம இப்போ இது ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கொசு மருந்து அடிச்சு விடுவோம். அதுக்கு மேலே நம்ம பார்த்துக்கணும். குப்பை கூட வாங்கி வச்சிருக்கணும், அதில் கொண்டே போட்டுருணும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம.
தொட்டி இங்க போட சொல்லுங்க, குப்பையில போடுற மாதிரி தொட்டி.
அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்றோம்மா. வீட்டில் முதல்ல குப்பையை சேர்ச்சிங்கம்மா. அப்புறம் வாசக்கால்மா அந்த இடத்துல அந்த ஓரங்களில் பெரிய குப்பை தொட்டி வச்சிடலாம்மா. அங்கே அதில் கொட்டுங்க. இதில் செய்கிறத முதல்ல நிறுத்துங்க.
நம்ம மாநகராட்சியில் சொல்லி எடுத்து போக சொல்லலாம்.
தவறு.
இல்லை நம்ம பிள்ளைகளும் கூட தூக்கி கொண்டு அங்கே கொட்டிடுவாங்க. நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டு வாழக்கூடாதுமா.
நம்ம வச்சு அந்த தொட்டிகளை போடுறோம், இருக்கிறதுங்க அந்த மாதிரி செய்யுதுங்க. நம்ம கேட்டா நீ என்ன செய்யற, நான் என்ன செய்யறேன்னு அப்பெல்லாம் அதுங்க கிட்ட நம்ம என்னதான் பேச முடியும்?
கேள்வி வேற கேக்குறாங்க.
அப்போ ஆ
சரி, இது அள்ளிடுவோம். இப்போ நடந்துருச்சு தவறு, இனிமே நடக்காமல் நம்ம பார்த்துக்கலாம்.
என்னவா
இதை சுத்தப்படுத்திடுவோம் நம்ம.
குப்பைங்களை கொட்டாதுங்கன்றாங்க.
நீங்க கிளீனா சுத்தம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோ, நாங்களே
அப்படி இல்ல, அதிலே போட்டுருவாங்க.
ஏம்மா, கொடுத்துட்றோம்.
குப்பை தொட்டி நாங்க விற்கிறோம்.
நீங்க அதுல போட்டு பழகுங்க.
அதான் நீங்க
வாசக்கால்ல வாசக்கால்ல
அதுக்கு தான் நம்ம இவ்வளவு வேலை செய்யறோம். சுத்தப்படுத்திட்டு இது போட்டு மருந்து போட்டு கொசு மருந்து அடிச்சு
அதை நீங்க அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. இதுதான் குப்பை தொட்டி வீட்டுல
குப்பை தொட்டியே நாங்க இதுன்றோம். குப்பையே யாரும் போடாதீங்க, அவங்கவங்க வச்சு
நாங்க கரெக்டா செய்தோம். நீங்க இதை சுத்தம் பண்ணீங்கன்னு ஒரு ஆள் குப்பை தூக்கி போட மாட்டாங்க. அதுக்கு நாங்க பொறுப்பு.
குப்பைனா யார்?
கொசிட உள்ள தாங்க முடிய மாட்டேது, படுக்க முடிய மாட்டேது. கொசு தொல்லை ரொம்ப இருக்குது. உடம்பு சரியில்லாத ஆயிடுதுங்க பசங்க.
பக்கத்துல அக்கம் பக்கத்துல
அம்மா, இப்ப இப்ப புட்டியை தூக்கி போடுறாங்க மேல இருந்து. அதுக்கு என்ன சொல்றீங்க?
எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே
மாட்டாங்க. நம்மளும் கேட்டு கேட்டு அன்னாடம் சண்டை போடும்.
பண்ற பிள்ளைங்க மேல டொம்முன்னு
பிள்ளைங்களுக்கு நோய் வந்து கூட சீக்கிரம் போக மாட்டேங்குது.
ஒரு அம்மா அந்த கேரி பேக்ல எச்சி தூக்கி
அடுத்தவங்களை நம்ப கூடாது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
இந்த ஏரியா குப்பை வச்சிருக்காங்க பாருங்க முதல்ல. அப்ப ஜனங்க என்ன செய்ய முடியும்? ஒரு குப்பை தொட்டி இருந்தீங்கன்னா அதுலயே வைக்க முடியும். குப்பை தொட்டி வச்சா நாங்க எல்லாரும் எடுத்தாலும் போட்டுருவோம். ஒரு புள்ளைங்களே என்ன செய்ய, குப்பை தொட்டில கீழே தான் போட்டு போக செய்யுங்க. புள்ளைங்க கிட்டயே குப்பை தொட்டி இருந்துச்சுன்னா குப்பை தொட்டில போடுங்க.
ஏதாவது நோய் தான் உண்டாகும்.
எதுக்குமே இல்லை, என்ன பண்ண செய்ய?
இதான் இவங்க வர்றதை பார்த்து வந்து இது வந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போறாங்களா? இல்ல கட்டி இது யாரும் சுத்தம் பண்ற வேலை கிடையாது.
அந்த இடத்துல அது ரெண்டு மாதமா மாநகராட்சி புகார் கொடுத்துட்டு இருக்கேம்மா.
அதான் சுத்தம் பண்ணாம இருந்தா அந்த மாதிரி இருக்குது அப்படியே.
வந்து வந்து நான் பார்த்துட்டு போவேன்.
வண்டி வாரி போயிட்டு இல்லைன்னா இன்னும் வருவோம்.
நீ கையில் உரை இல்லாம வேலை செய்யாதங்கிற, நீ ஏன் கேட்க மாட்டற? கைவரை வந்தோன்னா அப்புறம் வேலை செய்யும். அங்கிருந்து நினைச்சு கொண்டு வா, இங்கிட்டு வா. அந்த முதல்ல அதை நினைச்சா
ஆமா, அந்த அந்த காவாவும் அதுவும் அடிச்சுக்கிட்டு அசிங்கமாயிட்டு நம்ம கொசுல நாங்க துடிச்சு துடிச்சு துடிச்சுன்னு தாங்க இருக்கிறோம்.
ஏன் அப்படி ஆச்சுமா?
அது நம்ம ஜனங்க குப்பை கொட்டுறதுனால தான். குப்பை கொட்டாத அளவுக்கு வச்சாக்கா நல்லா இருக்கும். குப்பை கொட்டுறதுனால தான் இந்த மாதிரி ஆகும்.
இப்போ பாருங்க, இப்போ சுத்தமாக இருக்குது. இதை எப்படியாவது சுத்தமாக பார்த்துக்குங்க.
மாசம் மாசம் சுத்தம் பண்றதுக்கு ஆள் அமைச்சிங்கன்னா நல்லா இருக்கும்.
இது வரைக்கும் யாராவது வந்தாங்களா சுத்தம் பண்ணுறதுக்கு?
பண்ணிட்டு தான் போறாங்க, வராங்க, வருவாங்க, போவாங்க, பார்த்துட்டு குப்பை போட்டுட்டு போயிடுவாங்க. இவ்வளோ கிளீன் ஆகாது, இவ்வளோ கிளீன் ஆகாது. அவங்க வருவாங்க, குப்பை வாரிக்கின்னு டெய்லி குப்பை வாரிக்கின்னு போவாங்க.
அப்பதான் வந்து கிளீன் பண்ணுவாங்க.
வருவாங்க வருவாங்க.
குப்பை தொட்டி பிள்ளைங்க கொடுத்துருவோம். நீங்கள் கொட்டி முறையாக கொட்டிடுங்க. மாநகராட்சி வரலைனாலும் உங்கள் பிள்ளைகளை எடுத்து கொண்டு கொட்டிடுவாங்க. இதில் போடாதீங்க. பாலித்தீனை தடை செய்கிறோம், கட்டாயம் செய்வோம். நீங்கள் ஏய் அந்த கையுறையை தூக்கி அப்படி போட்டவன் யாரியா?
யாருன்னா போட்டா
யாரோடது?
டஸ்ட்பின்ல போடுங்க தயவு செய்து. நாங்களே
இந்த பையன் விட்டாக்கா
என்ன சொல்றேன், வீடு சுத்தம் இருந்தா நாடு சுத்தம் இருந்தா வீடு சுத்தம். நாடு முதல்ல வீடு சுத்தம் பண்ணிட்டு நாடு நம்ம சுத்தம் பண்ண.
நாடு எவ்வளோ சுத்தம் பண்றதுக்கு சொன்னா கூட நாடு திருந்த.
முதல்லலாம் சார் நமக்கு
தம்பி தம்பி இந்த நெகிழி எடுப்பா, அந்த நெகிழி எடுப்பா.